அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் உச்சமடைந்த நிலையில் திடீரென தற்போது போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது முயற்சியில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டதாக தெரிவித்தாலும் போர் நிறுத்தத்தின் பின்னணியில் ஈரான் அமெரிக்க நிலைகள் மீதான தாக்குதலை ஆரம்பித்தது இருக்கலாம் என பலர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த போர் நிறுத்தம் தற்போது எவ்வாறு இருக்கின்றது? போர் நிறுத்தம் ஆரம்பமாகுவதற்கு சில நிமிடங்கள் முன்பாகவும் மிகப்பெரிய சம்பவங்கள் இஸ்ரேலுக்குள்ளேயும் ஈரானுக்குள்ளும் நடைபெற்றிருக்கின்றன. இந்நிலையில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் இஸ்ரேல் இடையே 12 நாளாக இடம்பெற்ற மிக கடுமையான மோதல் இரண்டு தரப்பிலும் மிகப்பெரிய அளவிலான சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது. அது ஈரானாக இருக்கலாம், இஸ்ரேலாக இருக்கலாம். இரண்டு தரப்பும் ஈரான் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய அளவில் ஏவுகணைகளை தாக்கி டெலவி, ஹைஃபா உட்பட பல நகரங்களை திணறடித்திருந்தார்கள். ஏறக்குறைய பல கட்டடங்கள் இஸ்ரேலுக்குள் தரைமட்டமாக்கப்பட்டிருந்தன. அதேபோல இஸ்ரேலிய போர் விமானங்களும் டெஹ்ரானிலும் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளிலும் ஈரான் இராணுவம், பொருளாதாரம் பல்வேறு இலக்குகள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் கத்தாரில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கிலேயே மிகப்பெரிய விமானப்படைத்தளம் அமெரிக்காவினுடைய அல் உதை விமானப்படைத்தளம் கத்தாரில் அமைந்திருக்கின்றது. இந்த தளத்தின் மீது ஈரானின் அணு உலைகள் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்காவை நிச்சயமாக பழிதீர்ப்போம் என அயதுல்லா அல் ஹமேனி சூளுரைத்திருந்தார். அவர் சொன்னதைப் போல சிரியாவில் இருக்கும் அமெரிக்க படைத்தளம், கத்தாரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவு அமெரிக்க விமான படைத்தளம் மற்றும் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீது ஈரான் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதல் அமெரிக்காவுக்கு பெரிய சேதங்களை ஏற்படுத்தாவிட்டாலும் கூட ஈரான் அமெரிக்க நிலைகள் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் மிக கடுமையான அளவில் முழு பலத்தை பிரயோகித்து நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். அந்த எச்சரிக்கை மிரட்டல் காரணமாக ஈரான் தமது நிலைகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இல்லை, ஈரான் பின்வாங்கி விடுவார்கள் என அமெரிக்கா எதிர்பார்த்தாலும் அதை மீறி ஈரான் கத்தாரில் இருக்கக்கூடிய நிலைகள் மீதும் ஈராக்கிலும் ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். 6 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக கூறப்பட்டாலும் அதில் ஒரு ஏவுகணை வீழ்ந்து வெடித்திருக்கின்றது. கத்தாரினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் மூலம் அவற்றை தாம் தடுத்து நிறுத்தியதாக கத்தார் அரசு அறிவித்திருந்தார்கள். இதற்கு ஈரானுக்கு ஒரு கண்டனத்தையும் வெளியிட்டிருந்தார்கள். கத்தாரில் நடத்தப்பட்ட தாக்குதலை அடுத்து கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, குவைத், பஹ்ரைன் என அனைத்து அரபுலக நாடுகளும் அமெரிக்காவின் உடைய இராணுவ நிலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அந்த அரபுலக நாடுகளெல்லாம் மிகப்பெரிய அளவில் அலற ஆரம்பித்து விட்டார்கள். ஈரானுக்கு கண்டனம் தெரிவித்தார்கள். தங்களுடைய வான்வெளிகள் மூடப்பட்டன. பாதுகாப்பு மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தப்பட்டது. மக்களின் நடமாட்டங்கள் குறைக்கப்பட்டன. விமான போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்தது. ஏறக்குறைய கத்தார் விமானப்படை தளத்தில் சேதம் ஏற்பட்டதோ இல்லையோ, ஈரானிய தாக்குதல் அமெரிக்காவையும் அரபுலகத்தையும் மிகப்பெரிய நடுக்கத்துக்கு கொண்டு வந்தது. அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை பார்த்தால் தெரியும், அங்கே முற்று முழுதாக ஒரு இயல்பு நிலை சீர்குலைக்கப்பட்டு அடுத்தடுத்து ஐக்கிய எமிரேட்ஸ், குவைத் போன்றவை தங்களுடைய வான்வெளிகளை மூடியிருந்தார்கள். எந்த நேரத்திலும் ஒரு ஈரானிய தாக்குதல் நடைபெறலாம் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வான்வெளிகள் மூடப்பட்டிருந்தன. அதேபோல் ஈரான் கத்தார் விமானப்படை தளம் மீதான தாக்குதலை ஒரு சிம்போலிக்கான தாக்குதல், ஒரு அடையாள தாக்குதலாக குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இன்னும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ நிலைகள் வசதிகள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் வருகின்றது என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார்கள். கத்தார் விமானப்படை தளம் மீதான தாக்குதலின் பின்னர் கூட இது முழுமையான பதிலடி கிடையாது, இது வெறும் ஆரம்பம் என்பதை தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரவோடு இரவாக அமெரிக்க நிலைகளை தாக்க ஆரம்பித்து விட்டார்கள். அமெரிக்க நிலைகளை தாக்கிய கத்தாரில், ஈராக்கில், சிரியாவில் தாக்கிய சம நேரத்தில் டெல் அவிவ் மீதும் மிக பயங்கரமான ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தி கொண்டிருந்தார்கள். எனவே ஏற்கனவே இஸ்ரேலுக்குள் அயன்டோம்களில் பற்றாக்குறை, அயன்டோம்கள் இடைமறைக்கும் சதவீதம் மிகப்பெரிய அளவில் குறைந்துவிட்டது. முதலில் ஈரான் 10 ஏவுகணைகளை ஏவினால் 2 அல்லது 3 ஏவுகணைகள் தான் உள்ளே விழுந்து வெடிக்கும். ஆனால் தற்போது 10 ஏவினால் 6 ஏவுகணைகள் வெடிக்கும் அளவுக்கு அயன்டோம்கள் மிகவும் பலவீனமாகிவிட்டன. வான் பாதுகாப்பு சாதனங்கள் பலவீனமாகிவிட்டன. தாட், ஆரோ 3 போன்ற அமெரிக்காவினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களினால் கூட இஸ்ரேலினுடைய நகரங்களை பாதுகாக்க முடியவில்லை என்பதை இஸ்ரேலும் தெரிந்து கொண்டார்கள், அமெரிக்காவும் தெரிந்து கொண்டார்கள். இந்த நிலையில் ஏனெனில் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு சாதனங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு சாதனங்களைத்தான் அவர்கள் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகளுக்குள்ளும் வான் பாதுகாப்புக்காக நிறுவி இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தும் பொழுது எவ்வாறு அந்த வான் பாதுகாப்பு உடைக்கப்படுகின்றதோ அதே போன்றதொரு வான் பாதுகாப்பு உடைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதல் அமெரிக்கா மீது நடத்தப்பட்டால் அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவாக மாறும் என்பது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருந்தது. அமெரிக்கா பின்னர் தாக்குதலை நடத்துவார்கள் இல்லை என்பதற்கப்பால் அமெரிக்க நிலைகளை குறிவைத்து அவர்கள் கைஃபர், பட்டாட்டூப், செஜில் போன்ற ஏவுகணைகளை பயன்படுத்திவிட்டால் நிச்சயமாக அமெரிக்க வான் பாதுகாப்புகளால் அவற்றை உடைக்க முடியாது என்பதால் ட்ரம்ப் இரவோடு இரவாக கத்தார் நிலைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு சில மணி நேரத்திலேயே அதிகாலை 3 மணி அளவில் அவருடைய சோசியல் மீடியா பக்கத்தில் பதிவிடுகின்றார். ஈரான் இஸ்ரேல் இரண்டு தரப்பும் யுத்த நிறுத்தத்திற்கு சம்மதித்திருக்கின்றார்கள். இன்னும் 12 மணி நேரத்தில் யுத்த நிறுத்தம் ஆரம்பமாக போகின்றது என்று ஒரு திடீர் அறிவிப்பு. அதற்குள் ட்ரம்ப் யாருடன் பேசினார்? இதில் கத்தார் மிகப்பெரிய அளவில் ரோல் எடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் கத்தார் ஏற்கனவே அமெரிக்கா உடனும் இஸ்ரேலுடனும் ஹமாஸுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி மிகப்பெரிய அளவில் அனைத்து தரப்புகளுடனும் ஒரு நெருக்கமான ஒரு நாடு. இந்த நிலையில் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், இஸ்ரேல் நேற்று முன்தினமே இந்த போரினுடைய இழப்புகள் கடுமையாக இருப்பதால் இஸ்ரேலுக்குள்ளேயே உள்நாட்டில் மக்கள் போராட ஆரம்பித்து விட்டார்கள். ஈரானுக்குள் இவர்கள் ஆரம்பித்த தாக்குதல் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய மக்களை பங்கர்களுக்குள்ளும் பதுங்கு குழிகளுக்குள்ளுமே நாள் கணக்கில் வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தியிருந்தது. ஈரானுக்குள்ளும் இழப்புகள் மிகப்பெரிய அளவில் இருந்தாலும் ஈரான் மக்கள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக ஈரான் தாக்குதலை நடத்த வேண்டும் என்று அங்கு தெருக்களில் இறங்கி போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் இங்கே நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகளால் இவர்கள் ஈரானை சீண்டியதால் தான் எங்களுக்கு இந்த நிலை என்று அங்கு அரசுக்கு எதிராக மாறிவிட்டிருந்தார்கள். இந்த நிலைமைகளை ஒப்பிட்டு பார்த்து நேற்று முன்தினம் நேற்றைய காணொலியிலும் தெரிவித்திருந்தோம், கத்தாரினூடாக எப்படியாவது இந்த போரை நிறுத்துங்கள் என்று கத்தாரினூடாக அமெரிக்காவினூடாக ஈரானை கேட்கும்படி ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அதை ஈரான் மறுத்திருந்தார்கள் என்பதையும் பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் அமெரிக்க அதிபர் கூறியதைப் போல இன்று அதிகாலை 4 மணியிலிருந்து இந்த போர் நிறுத்தம் ஆரம்பமாகி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த போர் நிறுத்தம் ஆரம்பமாகுவதற்கு சில மணி நேரம் முன்பாகவும் இஸ்ரேல் ஈரானுக்குள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். டெஹ்ரான் அதை சுற்றி இருக்கக்கூடிய பிரதேசங்கள் தாக்குதலுக்குள்ளாக இருக்கின்றன. 2 அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இரவு முழுவதும் நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரானும் மிகப்பெரிய தாக்குதலை அதிகாலையில் போர் நிறுத்தம் அமுலாகுவதற்கு சில நிமிடங்கள் முன்பாக பெர்ஷபாவிலும் டெல் அவிவிலும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 14 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் காரணமாக பெர்ஷிபா நகரம் மிகப்பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள் தரை மட்டமாக்கி சுக்குநூறாக இருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருந்தன. இதன் பின்னர் தற்போது போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்திருக்கின்றது. இரண்டு தரப்பிலும் தாக்குதல்கள் நடத்தப்படவில்லை என்று கூறினாலும் கூட இந்த இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை எவ்வாறு கடைபிடிப்பார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் அவர்கள் ஹிஸ்புல்லாவுடனான போர் நிறுத்தத்தை இடையில் முறித்திருந்தார்கள், ஹமாசுடன் செய்யப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இடைநடுவில் முறித்திருந்தார்கள். தற்போது ஈரானுடன் செய்யப்பட்ட போர் நிறுத்தத்தையும் அவர்கள் தொடர்ச்சியாக கடைபிடிப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் இஸ்ரேல் என்பது ஒரு போர் நிறுத்தத்தையோ ஒரு யுத்த விதிமுறைகளையோ மனிதாபிமான விதிமுறைகளையோ எதையும் கடைபிடிக்காத ஒரு காட்டுமிராண்டித்தனமான நாடு. ஹிஸ்புல்லாவிடம் ஹமாஸிடம் ஏனைய போர் நிறுத்த முனைகளிலெல்லாம் போர் நிறுத்த ஒப்பந்தங்களில் அவர்கள் கையெழுத்திட்ட பின்னரே அவற்றை மீறி இருந்தார்கள், குழப்பி இருந்தார்கள். எனவே ஈரானுடனான இந்த போர் நிறுத்தத்தையும் இஸ்ரேல் எவ்வாறு எவ்வளவு தூரம் கடைபிடிக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் என்று ஈரானினுடைய அரசு தொலைக்காட்சி ஒரு பதிவை இட்டு அமெரிக்காவையும் மேற்குலகத்தையும் மிகப்பெரிய அளவில் நெருக்கடிக்குள்ளாக்கி இருக்கின்றார்கள். நாங்கள் போரை நிறுத்த விரும்பவில்லை. கத்தாரின் அமெரிக்க நிலைகளுக்கு பின்னர் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஏனைய பிராந்திய நிலைகளையும் குறிவைப்பதாக இருந்தோம். ஆனால் ட்ரம்ப் எங்களிடம் கெஞ்சியதால் இத்துடன் போரை நிறுத்திக் கொள்ளுங்கள், இஸ்ரேலை நான் நிறுத்துகின்றேன், நீங்கள் தயவு செய்து இனி தாக்குதலை நடத்த வேண்டாம், ஏவுகணைகளை இஸ்ரேலுக்குள்ளோ அமெரிக்க நிலைகள் மீது ஏவ வேண்டாம், ட்ரோன் தாக்குதல் இவற்றையும் நடத்த வேண்டாம், நாங்கள் உடனடியாக ஒரு போர் நிறுத்தத்துக்கு வருவோம், ஈரான் மீது எந்த தாக்குதல்களையும் நடத்தாமல் பார்த்து கொள்வோம், இஸ்ரேலையும் நடத்தாமல் நாங்கள் அழுத்தம் கொடுப்போம் என்று ஒரு மிகப்பெரிய அளவில் ட்ரம்ப் கெஞ்சியதினால்தான் நாங்கள் போரை நிறுத்தினோம் என்பதை என்று ஈரானுடைய அரசு தொலைக்காட்சியை வெளியிட்டு விட்டார்கள். ஆயதுல்லா அல் கமேனியும் அந்த பொருள்படத்தான் அவருடைய கருத்தும் அமைந்திருக்கின்றது. நாங்கள் எப்போதும் ஆக்கிரமிப்புக்கு அடிபணிவதில்லை, நாங்கள் யாரையும் தாக்கவில்லை, ஆனால் எம்மீது நடத்தப்பட்ட வலிந்த தாக்குதலுக்கே நாங்கள் பதில் கொடுத்திருந்தோம், ஆனால் அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து வந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தார். ஒருவேளை இஸ்ரேல் நேரடியாக சென்று ஈரானிடம் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. அமெரிக்கா இஸ்ரேலுக்காக அல்லது அமெரிக்க நிலைகள் அமெரிக்க ஈரான் போராக இது உருவெடுப்பதை தடுப்பதற்காக மிகப்பெரிய அளவில் ஈரானுக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த போர் நிறுத்தம் அமைதி ஒப்பந்தம் எட்டப்பட்டு விட்டது என்பதை முதலில் அறிவித்தவர் ட்ரம்ப். ஏனெனில் ட்ரம்ப் தான் அதற்காக, ஏனெனில் இஸ்ரேல் அவருடைய கைக்குள் இருக்கக்கூடிய நாடு, அமெரிக்காவினுடைய ஒரு கைப்புள்ளை போன்றது என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஈரானை சம்மதிக்க வைப்பதுதான் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சிக்கல். அமெரிக்கா கெஞ்சி இருக்கலாம் என்பது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக தற்போது அமெரிக்கா குறித்த பிம்பத்தை உடைத்திருக்கக்கூடிய விடயமாக சமூக வலைத்தளங்களிலும் பேசுபொருளாக இருக்கின்றது. ஈரானினுடைய இந்த ட்வீட் குறித்தும் அமெரிக்கா இந்த கருத்தையும் வெளியிடவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேல் மீதான தனது இராணுவ நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய சூழலை இஸ்ரேல் ஏற்படுத்திவிடக்கூடாது. நாங்கள் தற்போது ஆயுதங்களை மௌனித்திருக்கின்றோம், தாக்குதல்களை நிறுத்தியிருக்கின்றோம். ஆனால் இஸ்ரேலின் எந்த ஒரு யுத்த நிறுத்த மீறலுக்கும் உடனடியாக விரைவான பதிலடியை நாங்கள் வழங்குவோம். ஒருவேளை இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை மீறிவிட்டால் நாங்கள் விரைவாக பதிலளிப்பதற்கு எங்களுடைய IRGC இராணுவம் முழுமையாக தயார் நிலையில் இருக்கின்றது. இது ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தமோ அல்லது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்தான ஒப்பந்தம் கிடையாது. நல்லெண்ண அடிப்படையில் நாங்கள் போரை நிறுத்தி இருக்கின்றோம். இஸ்ரேலின் உடைய முடிவுகள் தற்செயலாக வேறு விதமாக இருந்தால் நாங்கள் மிகப்பெரிய அளவிலான பதிலடியை கொடுப்போம் என்பதை ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷியும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா இடையில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் கூட ஈராக் மற்றும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளங்கள் வெளிநாட்டு தூதரகங்களை சுற்றி மிகப்பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. Iraq, Syria, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளில் அமெரிக்க தளங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. இந்த சூழ்நிலையில் கத்தார் விமானப்படை தளம் மீது தாக்குதலை நடத்துவதற்கு முன்பாக ஈரான் அமெரிக்காவுக்கு அறிவித்த பின்னரே இந்த தாக்குதலை நடத்தியிருந்தார்கள் எனவும், அதனாலேயே மிகப்பெரிய அளவில் அங்கு சேதங்களும் உயிரிழப்புகளும் தடுக்கப்பட்டன. அதற்கு முன்பாகவே அமெரிக்க விமானங்கள் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய அமெரிக்காவின் போர் விமானங்கள் எல்லாம் அங்கிருந்து தப்பிச் சென்று சவுதி அரேபியாவிலும் ஏனைய பகுதிகளிலும் நிறுத்தப்பட்டன. இதனால் ஈரானுக்கு நான் நன்றி கூறுகின்றேன் என்ற ஒரு விடயத்தையும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அப்படியானால் அமெரிக்க நிலைகளை உண்மையில் தாக்க வேண்டும் என்பதற்கு அப்பால் அமெரிக்க நிலைகளையும் நாங்கள் தாக்குவோம் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்காகவும் ஈரான் அறிவித்துவிட்டு ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். எல்லாது விட்டால் இந்த டெல் அவிவ் கைஃபாவில் மேற்கொள்வதைப் போல அறிவிக்காமல் ஏவுகணை மழையாக அங்கு பொழிந்திருந்தால் மிகப்பெரிய சிக்கல் அமெரிக்க படைத்தளங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை அமெரிக்காவும் உணர்ந்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் நேரடியாக சொல்கின்றார், ஈரான் எங்களுக்கு அறிவித்துவிட்டு தாக்குதல் நடத்தியதால் சேதங்கள் ஏற்படவில்லை, ஈரானுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். எனவே இந்த ஈரான் அமெரிக்கா இடையிலான போர் நிறுத்தம், ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் உண்மையில் நீண்டு நீடித்த ஒரு அமைதியை கொண்டு வருமா? இஸ்ரேலிலும் ஈரானிலும் போரை முற்றாக முடிவுக்கு கொண்டு வருமா? அல்லது காசாவைப் போல லெபனானைப் போல இஸ்ரேல் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை விரைவில் மீறி விடுவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எது எவ்வாறு இருப்பினும் யார் போரில் பெரியவர் சிறியவர், யார் வெற்றி பெறுகின்றார் என்பதற்கு அப்பால் ஒரு போர் ஒன்று நடைபெற்றால் அதில் அப்பாவி மக்களின் உயிரிழப்பு, பலர் தங்களுடைய அவயவங்களை இழந்து வாழ்நாள் முழுவதும் அந்த யுத்தத்தினுடைய வலியை அனுபவிக்கக்கூடிய கொடூரம், நகரங்கள் அந்த நாடுகளினுடைய உட்கட்டுமானங்கள் அவர்கள் பல ஆண்டுகளாக கட்டியெழுப்பிய கலை கலாச்சார சின்னங்கள் தரைமட்டமாக்கப்படுவது நிச்சயமாக கவலைக்குரிய விடயம். அது இஸ்ரேலாக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம். போரற்ற ஒரு அமைதியான பூமி உருவாக வேண்டும். இஸ்ரேல் போன்ற ஆக்கிரமிப்பாளர்கள் இந்த யுத்தங்களிலிருந்து தாங்கள் மேற்கொண்ட படிப்பினைகளிலிருந்து மீண்டும் ஒரு ஆக்கிரமிப்பையோ யுத்தத்தையோ தவிர்த்து கொள்வதுதான் இந்த உலகத்திற்கு அமைதியை கொடுக்கும். ஈரான் ஜனாதிபதி அயதுல்லா அல் ஹமேனி மீண்டும் வெளியிட்ட அறிவிப்பில், இந்த போர் நிறுத்தம் எந்த ஒரு சிறிய மீறல் நடைபெற்றாலும் நாங்கள் நிச்சயமாக இஸ்ரேல் மீது பல மடங்கு திருப்பி தாக்குவோம் என்ற அறிவிப்போடு தற்போது நிறைவுக்கு வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்க்கலாம் இந்த யுத்த நிறுத்தம் எவ்வளவு தூரம் நீடிக்கப் போகின்றது. நீடித்தால் மகிழ்ச்சி. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.